திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருவார்த்தை. மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய ஜோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவு நிதி குணமாக நல்கும் போதல சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவாரெம்பிரானாவாரே. மாலையன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞாலமத நிடை வந்திழிந்து நன்னெறி காட்டி நலம் திகழும் கோலமணியணி மாடம் நீடு குலாவுமிடை வைமட நல்லாட்கு சீலமிக கருணை அளிக்கும் திறமறிவாரெம்பிரானாவாரே. அணிமுடியாதியமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அரு சமயம் பணிவகை செய்து படவதேறி பாரொடு விண்ணும் பரவியேத்த பிணிகெட நல்கும் பெருந்துறையம் பேரருளாளன் பெண் பாலுகந்து மணிவலை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவாரெம்பிரானாவாரே. வேடுருவாகி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கலுய ஆடலமர்ந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதி அன்னாள் ஏடற்கலை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரெம்பிரானாவாரே. வந்திமையோர்கள் வணங்கியேத்த மாகருணை கடலாயடியார் பந்தனை விண்டர நல்குமெங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அன்னாள் உந்து திரை கடலை கடந்தன்று ஓங்கி மதிலிலங்கையதனேர் பந்தனை மெல்விரலாட்கருளும் பரிசறிவாரெம்பிரானாவரே. வேவத்திரிபுரம் செற்றவில்லி வேடுவனாய் கடிநாய்கள் சுழ ஏவர் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தனியங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கிறங்கீசன் எந்தை பெருந்துறை ஆதியன்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பறிவாரெம்பிரானாவாரே. நாதமுடையதோர் நற்கமல போதினில் நன்னிய நன்னுதலார் ஓதி பணிந்தலர் தூவியத்த ஒளிவளர் சோதியம் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதங்கெடுத்தருள் செய் பெருமை அரிய வல்லாரெம்பிரானாவாரே. பூவலர் கொன்றைய மாலை மார்பன் போருகிர் வன்புலி கொன்றை வீரன் மாது நல்லாளுமை பங்கை பங்கன் வன்பொழில் சூழ்ந்தென் பெருந்துறைக்கோன் ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோல் புணரும் உருவறிவாரெம்பிரானாவாரே. தூவெல்லை நீரணி எம்பெருமான் சோதிமகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆலி அன்று. காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்துருக கேதங்கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவாரெம்பிரானாவாரே. அங்கணனெங்கலமரர் பெம்மான் அடியார் கமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசந்தீர இகபரமாயதோர் இன்பமெய்த சங்கம் கவர்ந்து சாத்தினோடும் சதுரன் பெருந்துறையாலி அன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவாரெம்பிரானாவாரே. திருவாசகம் திருச்சிற்றம்பலம்.